சீர்காழியில் நெல் மூட்டை தூக்கும் தொழிலாளர்களுக்கு உரிய ஊதியம் கிடைப்பதில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நெல் மூட்டைகளை ஏற்றிக் கொண்டிருக்கும் போது கூலி தொழிலாளி திடீர் மயக்கம் போட்டு கீழே விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சீர்காழி சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த லட்சக்கணக்கான ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. சாகுபடி அறுவடை முடிந்த பின்பு நெல்லை அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் மூலமாக கொள்முதல் செய்கிறது. அந்த லட்சக்கணக்கான மூட்டைகளை அரசு குடோன்களில் வைக்கப்பட்டு அங்கிருந்து அரசு நவீன அரிசி ஆலைக்கு அரவைக்கு அனுப்பி அரிசி ஆன பிறகு ரேஷன் கடைகளுக்கு அனுப்பி பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. டெல்டா மாவட்டத்தில் அறுவடை செய்யப்படும் நெல் மூட்டைகள் தமிழகம் முழுவதும் அரசு நவீன ஆலைக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டு அங்கிருந்து ரேஷன் கடைகளுக்கு செல்கிறது. இந்த நிலையில் சீர்காழி அருகே உள்ள எடமணல் சேமிப்பு கிடங்கிலிருந்து லாரிகளில் மூலம் கொண்டுவரப்பட்டு சீர்காழி ரயில் நிலையத்திலிருந்து ரயில் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு மூட்டைகள் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த மூட்டைகளை லாரிகளில் ஏற்றுவதற்கும் அங்கிருந்து ரயில் மூலம் கிருஷ்ணகிரி கொண்டு செல்வதற்காக நிறுத்தப்பட்டுள்ள ரயில்களில் அடுக்க வைப்பதற்கும் தொழிலாளர்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கு உரிய ஊதியம் கிடைப்பதில்லை என குற்றம் சாட்டி இந்த நிலையில் நெல் மூட்டைகளை ஏற்றிக் கொண்டிருக்கும் போது கூலி தொழிலாளி ஒருவர் திடீர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துவிட்டார். அவரை 108 ஆம்புலன்ஸ் மூலம் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சேர்த்தனர். தமிழக அரசு மூட்டை தூக்கும் தொழிலாளர்களுக்கு உரிய சம்பளத்தை வழங்க வேண்டும் என கூலி தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.